கண்டிப்பா இந்த ஜனநாயக நிற்கும் பாருங்க இப்படி சொல்றேன் அப்படின்றது டிசம்பர் மந்த்ல இருந்து தெரியும் பாருங்க இந்த விஷயம் டெபினட்டா நடக்கும் பாருங்க ஒன்பதாவதா டிவி கே படத்துல தளபதி டேட்டு போட காரணமே தளபதி வெற்றி கொண்டா அப்படின்ற நேம தான் அதுல வச்சிருக்காரு அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பத்தாவதா இந்த பஸ்ட் சிங்கிள் தளபதி கச்சேரி பாடல ஒருத்தரோட கேமியாவும் இருக்குங்க மொத்தத்துல இந்த ஜனநாயகன் திரைப்படம் அரசியல் படம் கமர்ஷியல் படம் அப்படின்றத தாண்டி அண்ட் ஃபேமிலி உட்பட அனைத்து தரப்பு ரசிகர்களுக்கும் பொங்கல் விருந்தாக நூத்தி பத்தாயிர சதவீதம் கண்டிப்பா இருக்கும் இந்த வீடியோக்கு கீழே ஜனநாயக நாட்டை காக்க ஜனநாயகன் வருகிறான் அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க பார்த்தாலது